எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரிய மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமேஸ்வரத்தில் ஒரு மருத்துவ செயலாக்கம். இந்த மருத்துவம் சம்பந்தமான நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு ஒரு செயல் செய்யப்படுறது ஒரு விஷயம் இருக்குது. இது பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் பழனியிலிருந்து ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் நம்ம இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்றது போல் அந்த சூழல் சரியாக இருந்தால் அந்த இடத்துலையும் செய்யறதுக்காக தான் இந்த வேலை. இந்த தியானத்தில் இந்த மருத்துவ செயலாக்கத்தை என்ன மாதிரி செயலாக்கமாக இருக்குது, இந்த மருத்துவ செயலாக்கத்துக்குள்ள என்ன மாதிரி வடிவம், இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளும் என்னங்கிறத தான் இந்த காணொலியில் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். ஒரு உடலில் பெரும் நோயோட பெரும் பெரும் நோயோட எந்த செயலில் இருந்தாலும் ஒரு மருத்துவர் அணுகும்போது அந்த நோய் சார்ந்த ஆராய்ச்சிகள் செய்யப்படுகிறது, ஸ்கேன் எடுக்கப்படுகிறது, ரிப்போர்ட்டுகள் பெறப்படுகிறது. அதற்கு ஏற்றது போல அந்த மருந்துகளோ அதற்கான வைத்திய முறைகளோ பண்ணப்படுகிறது. இது அறிவியல், இது விஞ்ஞானம். உலகம் முழுக்க இப்படித்தான் நிகழ்கிறது. சில நோய்களுக்கு சில மருந்து இல்லை என்று சொல்கிறார்கள். சில வலிகளுக்கும் சில சின்ன செயல்களுக்காக சில மாத்திரைகளும் சில மருந்துகளையும் கொடுக்கிறார்கள். நமக்கு எமர்ஜென்சியாக இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய உடனடியாக மருத்துவமனைக்கோ மருத்துவ செயலாக்கத்துக்கோ போகிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவர்களும் அறிவியல் என்று நினைக்கிறார்கள். மருந்துவம் மருத்துவமும் அது ஒரு வேற ஒரு செயலாக வேற ஒரு பொருளாக கருதுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியும் இந்த இயற்கையிலிருந்து வரப்பட்டது என்பதுதான் உண்மையான பொருள். மருத்துவம் பார்க்கின்ற அனைத்து மருத்துவர்களுமே இந்த இயற்கையால நேச்சரால உருவாக்கப்பட்டவர்கள் என்பதும் அது உண்மையான செயல். ஆனால் மருத்துவம் பார்க்கிற மருத்துவர்களோ இங்க இருக்கிற செயலோ நாம நேச்சருக்கே சம்பந்தம் இல்லாத போலவும், கடவுளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத போலவும், சித்தர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத போலவும், என்னமோ தனியாக இந்த உலகம் இயங்குவது போலவும், ஒவ்வொரு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவம் உருவாக்கி இருக்கிற பெரிய பெரும் முதலாளியாக இருக்கக்கூடியவங்களும் இந்த மருத்துவத்துல மிகப்பெரிய பட்டப்படிப்பு படித்தவர்களும் உலக நாடுகள் முழுக்க இந்த மருத்துவம் என்பதை தனியாக ஒரு தனி மனிதன் உருவாக்கி கண்டுபிடிச்சு ஒரு செயல் செய்தது போலவும் அவர்கள் கருதுகிறார்கள். இயற்கையாக யதார்த்தமாக அந்த துல்லியமாக சில செயல்களை செய்வது அது வேற செயலாக கருதுகிறார்கள். எப்பொழுதும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலம் ஒரு சூழல் வளர்கிறதுன்னா அந்த வளர்ச்சியை யார் செய்கிறார்? இப்ப வைத்தியத்தை ஒரு எலி பார்க்கல. எலி பார்த்தா கூட அந்த எலிக்கிட்ட ஒரு உயிர் இருக்கு. அந்த எலிக்கும் உருவாக்குனது நேச்சர்ல இருந்து வரப்பட்டதுதான். அப்ப இங்க படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து செயல்களும் ஒரு உயிர் துளி என்பது இயற்கையால உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் இருக்கிற நவீனமாக இருக்கப்படுகிற எல்லா நவீனத்துவமும் உருவாக்கியிருக்கின்ற மனிதர்களும் கண்டுபிடித்திருக்கின்ற மனிதர்களும் தன்னை உணராமல் வேணா இருக்கலாமே வெஞ்சிய அவர்களிடம் இருக்கிற உயிர் நேச்சர்லேருந்து வரப்பட்டது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதுங்கிறது முக்கியமான ஒரு செயல்ங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். இங்க இருக்கிற நேச்சருங்கிற பொருளும் இங்க இருக்கிற இயற்கைங்கிற பொருளும் இங்க இருக்கிற வெட்ட வெளியும் ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறான். படிப்பை தெரிஞ்சு கொள்றான், எல்லா செயலையும் ஆராய்ச்சி பண்றான், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறான். அவனுடைய உள்ள இருக்கிற உடல்ல இருக்கிற சில செயலாக்கத்தை அவனால அறிய முடியல, அவனால தெரிய முடியல. தெரியாத பட்சத்துல அவன் தெரிந்து கொண்டதே சரி, அவன் தெரிந்து கொண்டதே இதுதான் இந்த உலகம், இதுதான் இப்படித்தான் இயங்குது அப்படிங்கிறான். எத்தனையோ பேர் தவம் பண்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச செயல்களை நான் இதுதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த தவத்துல சொல்லப்பட்டிருக்கிற பெரிய பெரிய செயலெல்லாம் அளவில்லாத பெரும் ஆற்றல்கள் எங்கெங்கேயோ உச்சக்கட்டத்தில் இருக்கிறது. அதை கண்டால் மட்டுமே அதை அறிய முடியும். அதற்கு கீழே இருக்கின்ற சில செயல்களை கண்டுவிட்டு இதுதான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி சமண மதம் தோன்றப்பட்டது. சமணர்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த மருத்துவர்களையும் சமணர்களையும் எதுக்கு பேசுறேன்னா, சில செயல் இருக்கிறது, அதுக்காக பேச வேண்டியது இருக்கு. அதே போல நான் என்ன மருத்துவத்தில் செய்கிறேன், இந்த தியானத்தில் செய்கிறேன் என்பதையும் இதுக்குள்ளே பேச வேண்டியது இருக்கு. அதையும் பேசி விடுவோம். இந்த சமண மதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடவுள் என்பது ஒருவர் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது இல்லை. கடவுள் என்பது அவர்கள் இறைவனை அவர்கள் நாடி இருக்கிறார்கள், இயற்கையை நாடி இருக்கிறார்கள், இந்த சூழல்களை நாடி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் தானாக இறைவனை தேடி இறை செயலை தேடி ஒரு செயலாக போனா, இந்த மகா வீரர்னு சொல்லக்கூடியவங்களோ இன்னும் நிறைய பேரு அவர்கள் தானாக தியானம் பண்ணி ஒரு செயல் செய்து தியானத்தை அவர்கள் வேற வடிவத்தில் சொல்கிறார்கள். இந்த செயலாக்கத்துக்குள் போய் அவர்கள் முக்தி அடைந்தால் அதுவே இறைவன் என்ற ஒரு செயலாக சொல்கிறார்கள். அந்த இறை தத்துவத்தை பற்றியும் தனியாக கடவுள் ஒன்று இல்லை, ஒரு செயல் சொல்கிறார்கள். இங்க படைக்கப்பட்டிருக்கிற பொருட்களை சில அதி சில செயல்களை அவர்கள் அறிந்திருக்கிறது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி சில அதிசயங்களும் சில செயல்களும் இருப்பது என்பதை சமண மதத்தை எழுதியவர்களோ சமண மதத்துக்குள் இருக்கின்ற அறிவியல் ஆற்றலுக்குள்ளவோ அதையும் தாண்டி ஒரு செயல் இருப்பது என்பதை சமண மதத்தில் இருப்பவர்கள் சிலர் அறியாமல் இருக்கிறார்கள். சமண மதத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, அந்த வரலாறை எழுதினவர்களுக்கும் சரி, அந்த வரலாறை படித்தவர்களுக்கும் சரி, நாம் குறிப்பிட்டு சொல்வது, இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற படைப்பில் ஒரு மனிதன் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அந்த கணமே அவனுக்கான ஒரு செயலாக்கம் நடக்கும். உங்களுடைய உயிர் துளியில் படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த உயிர் துளி மட்டும் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதற்கேற்றது போல் ஒரு செயலாக்கத்தை உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். கடவுள் என்பவன் இந்த படைப்போட தொழிலை ஒரு மனிதன் நன்மை செய்கிறான் தீமை செய்கிறான் என்பது அவன் கணக்கை எழுதுகிறான், அவனை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதெல்லாம் ஒரு விதமான கற்பனையில் சொல்லப்பட்டிருக்கின்ற கதைகள் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். நீ எந்த சூழலில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் லஞ்சம் வாங்கினியா, கொள்ளடிக்கிறியா, கொலை பண்றியா, என்ன தவறு செய்தாலும் அந்த கணமே உனக்கான கர்மவினை உன்னுடைய உயிர் துளியில் உன் உடலிலே அந்த பதிவுகள் ஏறப்படும் என்பது உண்மையான செயல். அதே போல நன்மைக்கான செயலும் உன் உடலுக்குள் உன் உயிர் சக்திக்குள் அது ஏறப்படும் என்பது படைப்போட தத்துவத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது நிஜம்தான். ஆனால் அதை தாண்டி இந்த செயலாக்கத்துக்குள் இருக்கின்ற உன் உடலுக்குள் இருக்கின்ற உயிர் சக்தியை, இந்த பிரம்மாண்ட சக்திகளை, ஒட்டுமொத்தமான உயிர் சக்திகள் எங்கிருந்து எப்படியெல்லாம் விடப்படுகிறது? ஒரு சித்தர்கள் ஒரு யோகிகள் என்பது இந்த உயிர் சக்திகளை எங்கே சேமித்து வைக்கிறார்கள்? பல்வேறுபட்ட செயல்கள் இருக்கிறது பூலோகத்தில். நீங்கள் நீங்கள் பிறக்கு பார்க்க முடியாத எத்தனையோ அதிசயங்களையும் எத்தனையோ செயல்களையும் நிறைய யோகிகள் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த யோகிகள் தியானத்தில் அற்புதமான செயல்களை செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஆகாயம், கடல், நீர், இதுக்கெல்லாம் பெரிய பெரிய செயலாக்கமும் அதிசயங்களையும் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். சூட்சுமங்களில் நிறைய அற்புதங்களை செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த உலகமும் மனித சமூகமும் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணணும், எல்லாத்தையும் எனக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டணும், எல்லாத்தையும் என்கிட்ட வெளி எழுதி கொடுக்கணும், அதை நேரடியா ஜீ பூம்பா மாதிரி சர்க்கஸ்கார மாதிரி ஒவ்வொரு முறையும் காட்டிக்கிட்டே இருக்கணும். அப்ப காட்டினாதான் நான் நம்புவேங்கிறது விதண்டாவாதம் பேசுறது. ஒரு தாய் ஒரு குழந்தைகிட்ட பால் கொடுக்கறா. ஒரு குழந்தை ஓடி வந்து அந்த பால் கொடுக்கறது நல்லா இருக்கு, அந்த மார்பு அறுத்து கொடுன்னு கேட்டா உடனே அறுத்து கொடுத்துருவாளா தாய்? சொல்லுங்க. அது போலதான் இருக்கு இந்த விதண்டாவாதம் பிடிச்ச பித்து பிடித்த சாக நினைக்கிற மனிதர்களுடைய செயலாக்கம். எதை எடுத்தாலும் அறிவியலுங்கிறது, விஞ்ஞானங்கிறது, அதை ப்ரூவ் பண்ணுங்கிறது, இதை இப்படி பேசுறது, அதை அப்படி பேசுறது, என்ன லாசு? கடவுளை நீ பார்த்த, கடவுளை நான் பார்த்திருக்கேன், கடவுளை நீ பார்க்கல. இப்ப நீ பார்க்கலங்கிறதுக்காக கடவுள் செத்து போயிருவாரா? இல்ல நான் பார்த்த நான் செத்து போயிருவானா? இல்ல என்ன கதைங்கிறேன். அறி அறிந்து கொண்டால் உனக்கு நன்மை, அறியாமல் போனால் யார் பாதிக்கப்பட போகுது? நீ தானே பாதிக்கப்பட போற. இந்த உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்கள் அறியாத ஒரு செயலை அறிந்து கொள்ளதான் ஒரு மனிதன் முயற்சிக்க வேண்டுமே வந்து அதை விட்டுட்டு நீ அறிந்து வைத்திருக்கிற விஷயம்தான் பொக்கிஷம் என்று தெரிந்து கொள்வது அது ஒரு விதமான ஒரு செயல் என்பதை புரிந்து கொள். ஒரு மனிதன் பத்து மார்க் எடுத்தானா எப்படியாவது போராடி இருபது மார்க் எடுப்பன் என்பதுதான் ஒரு நல்ல செயல் என்று சொல்வார்கள். பத்து மார்க்கே எனக்கு போதுமானதுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் பத்து மார்க்கு தான் என்னால எடுக்க முடிஞ்சிச்சுன்னா அவன் ஒத்துக்கிட்டு இதற்கு ஏத்த மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள போயிட்டானா கூட ஓகே. அதே போலதான் ஒரு செயலை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த சமண மதத்தில் கூட கடவுளை முழுமையாக எப்படி இருக்கிறார், என்ன செயல்கள் இருக்கிறார்கள், இந்த படைப்போட தத்துவம் எந்த மாதிரி செயலாக்கத்தில் இருக்கு என்பதை அவர்களால் அறிய முடியவில்லை, அவர்களால் பார்க்க முடியவில்லை. அதுதான் பொருள். அவர்கள் பார்த்ததை வைத்துவிட்டு, அவர்களை கண்டதை வைத்துவிட்டு ஒரு குறிப்பு எழுதி வைப்பது இது வேற மாதிரி ஒரு செயலாக்கம் என்பதுதான் பொருள். நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இங்க இருக்கிற நாட்டை ஆள்கிற ராஜா, பத்திரிகை நிருபர், பத்திரிகை நடத்துகிற பெரிய முதலாளி, டிவி சேனல் நடத்துகிற பெரிய முதலாளி, பானிபூரி வைத்திருக்கிறவன், எல்லாருக்கும் இந்த உலகத்தை பத்தி ஒரு அறிவு இருக்கிறது, ஒரு ஐடியா இருக்கிறது. எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்க ஒரு பேட்டி கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பேனா கொடுத்து எழுத வைத்தீங்கன்னா, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த செயல் என்ன என்று அவன் அறிவுக்கு ஏற்றது போல ஒரு கதை எழுதுவான். அதே போல லட்சக்கணக்கான மனிதன் இங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான். போய் சித்தர்களை பத்தி, திருமூலரை பத்தி, போகரை பத்தி, காலங்கிநாதரை பத்தியோ கேட்டாவோ இல்ல கடவுளை பற்றி கேட்டாவோ அவன் அறிவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயல் செய்வான். ஆனால் தியானம் என்பது, கடவுள் என்பது அறிவே இல்லாத ஒரு அங்க செயல் இருந்தா மட்டும்தான் அதை அறிய முடியும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனித செயலிலிருந்து ஒருத்தன் விடுபட்டாதான் ஒரு பெரும் பிரம்மாண்ட செயலை பார்க்க முடியும். அந்த பிரம்மாண்ட செயல் என்பது அது வேற ஒரு செயல். அந்த செயலை அறிவது, பார்ப்பது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. அதற்கு ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு செயலாக்கமாக அது அரிதும் அரிது ஒரு பெரும் செயலாக இருக்கிறது என்பதுதான் அது உண்மை. அந்த அறிஞ்சு அதை பார்த்து அதை சொல்லிட்டு போயிருக்கான் எத்தனையோ பேர். அத தத்துவமா நாலு வரியில, ரெண்டு வரியில, மூணு வரியில இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்கான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தெருவுக்கு தெரு பாரதியாரை கொண்டாடுவாங்க. தமிழ்நாட்டுல அன்னைக்கு பாரதியாரோ இந்தியாவுல இருக்கும் போது எத்தனை இடங்கள்ல தலைமறைவாக வாழ்ந்தார், எத்தனை பேர் பாரதியாரை கொண்டாடினாங்க, ஒரு செயல் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. லைவ்ல ஒரு பெரிய செயலாக்கத்தில் இருக்கிற எத்தனையோ யோகிகளா இருக்கட்டும், மகான்களா இருக்கட்டும், மனிதர்களால புறக்கணிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் செத்ததுக்கு அப்புறம் அவர்கள் வரலாறை தோண்டி தோண்டி எடுத்து படிப்பதும், அவர்கள் எங்கேயாவது சமாதியில இருந்தாங்கன்னா ஊதுபத்தி கொளுத்துவதும், இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க இதே மரபுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க எத்தனையோ விஞ்ஞானிகள் உயிரை கொடுத்து ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருப்பான். அவன் இருக்கும்போது ஒரு சோப்பு டப்பி கூட அவனுக்கு கொடுத்திருக்க மாட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் என்னென்னமோ விருதுகள், அந்த நாட்டோட கௌரவங்கள்லாம் போட்டு அறிவிப்பாங்க. இதெல்லாம் இயல்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயல்பாக எதிரில் இருக்கிற மனிதனை உணர தெரியாதவர்கள் என்று பொருள் இருக்கு. நீங்கள் தன்னை மட்டும் உணர்ந்துகிட்டு இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று நினைக்க கூடாது. இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னா, நான் அறிவாளி அப்படின்னு இருக்கீங்கன்னா, உங்க பையனையோ உங்க உங்க பொண்ணையோ அவர்கள் யார் என்று நீங்கள் உணரணும். நீங்களே அறிவாளி அறிவாளி என்று இருந்தா போதுமா? இதுதான் இதுல இருக்கிற செயல். அப்ப அவன் உங்களோட அறிவாளியா இருப்பான். அப்ப நீங்க உங்களுக்கு அங்க என்ன பிரச்சனை இருக்குன்னா, நீங்கள் உங்களையும் சரியாக அறியவில்லை, உங்கள் மகனையோ உங்கள் மகளையோ சரியாக அறியவில்லை என்று பொருள். இந்த உலகத்துல அறிய வேண்டிய விஷயம் லட்சோப லட்ச விஷயங்கள் இருக்கிறது. அறிந்ததாக நீங்கள் சொல்வது எல்லாமே ஒரு சில செயலாக்கங்கள் உள்ள சில செயல்களை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நீங்கள் மீண்டும் அறிய வேண்டும், பெற வேண்டிய விஷயத்தை பெற வேண்டும் என்பதுதான் நினைக்கணும். நீங்க அறிந்துட்டு வந்து இதுதான் இந்த உலகத்தோட செயல் என்பது சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. நாம் சொல்வது நான் சொல்லல, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை அறிந்தவன் எழுதி வைத்துட்டு போயிட்டான். புரியுதுங்களா? இந்த செயலை இப்படி ஒரு செயலை உருவாக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டு ஒரு சயின்ஸா ஒரு அறிவியலா ஒரு செயலாக்கத்தை பண்ணி வச்சுட்டு போயிட்டான். இந்த உடலுக்குள்ள ஒரு செயலை எப்படி எந்த மாதிரி எல்லாம் செயலாக்கத்துக்குள்ள பண்ண முடியும், இந்த உடலை எப்படி பராமரித்துக் கொள்ள முடியும், இந்த உடலுக்குள்ள ஆற்றலை எப்படி சேகரித்து வச்சுக்கொள்ள முடியும், இந்த உடலுக்குள்ள இருக்கிற மனித தன்மையை மாற்றி எப்படி கடவுள் தன்மையை வைத்துக் கொள்ள முடியும், ஒரு ஆண் என்ற என்ன, ஒரு பெண் என்றால் என்ன, எல்லா நாடி நரம்புகள் எல்லாத்தையும் அக்கக்கா பிரிச்சு மேய்ஞ்சு தூக்கி வீசி எரிஞ்சிட்டு போயிட்டான் ஒரு சித்தர்கள். இதெல்லாம் பெரிய எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி செஞ்சுட்டு போயிட்டான் அவன். இன்னைக்கு அந்த அனுபவத்தை ஏதோ ஒரு வடிவத்துல தியானத்துல காணும் போது பார்க்கும்போது இந்த செயலெல்லாம் பார்க்கும்போது விசித்திரமாக இருக்கிறது. அதனால நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த தியானத்தில் ஒரு பெரும் செயலை உங்களால் அறிய முடியும். ஆனால் நிதானமாக நிச்சயமாக நீங்கள் பெற வேண்டியதை பெற வேண்டும். இந்த உலகத்தில் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நிதானம் பொறுமையும் ஒரு மனிதனுக்கு அவசியம். இந்த உலகத்தில் அறிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. அதை அறியாமல் போனால் நம் மீதுதான் பிழை. நம் அறிந்ததை நான் கண்டேன் இதை, அதற்கு மேலும் எதுவும் இருக்கலாம், நான் என்னால் காண முடியவில்லை என்பதுதான் நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு இதுவே நிரந்தரம், இதுவே நிஜம், இதுதான் இங்க இருக்கு அப்படின்னு அறுதியிட்டு கூற முடியாது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் கண்டிருக்கிற இந்த பிரம்மத்துல எத்தனையோ ரகசியங்களை, இதையும் தாண்டி பெரிய பிரம்மாண்டம் இருக்குன்னு தான் சொல்றேன், அதையும் சொல்கிறேன். இந்த உலகத்துல எப்பொழுதும் சொல்றேன், கடவுள் என்ற ஒரு சக்தியால மட்டுமே இந்த உலகம் இயங்குறதுங்கிறத நான் கண்டேன். நான் கண்டதை ஓப்பனா சொல்றேன். கடவுளால தான் இந்த உலகம் இயங்குது. படைப்புங்கிற ஒரு செயல், உயிர் சக்திங்கிற ஒரு செயல், ஒரு சக்தியிடம் இருந்து இங்க வந்து எல்லா செயலையும் படைக்கப்படுகிறது. ஒரு மனிதனால் தனக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியை படைக்கப்படவில்லை என்பது நான் கண்ட ரகசியம். நான் எனக்குள்ள இருக்கின்ற அந்த உயிர் சக்தி என் தாயாலும் தந்தையாலும் வேறு ஒரு வடிவத்தில் வந்திருந்தாலும் அந்த உயிர் சக்திக்கான பொருள் எங்கிருந்து வரப்பட்டதுன்னா வெட்டவெளி என்ற வெளியிலிருந்து ஒரு காற்று வடிவத்தால் தான் என் தந்தைக்கோ என் தாய்க்கோ இந்த செயல் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். எனக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியை என் தாயும் தந்தையும் உருவாக்கவில்லை. அதை ஒரு செயலாக மனித வடிவமாக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்களே வஞ்சிய என் உயிர் சக்தியை உருவாக்கியவன் கடவுள் என்பதை நான் அறுதியிட்டு சொல்கிறேன். யாரோ படித்ததை கேட்டதை சொல்லவில்லை, நான் பார்க்கிறேன். என்னுடைய உயிர் சக்தி மட்டும் இல்ல, பிற உயிர் சக்திகளையும் நான் பார்க்கிறேன். அந்த உயிர் சக்தியோட செயல் என்ன என்பதையும் தெரிந்து கொண்டதுனாலதான் இந்த தியானம், இந்த உடல், இந்த உடல் சார்ந்த செயல், இந்த மருத்துவம், இந்த உலகத்துல இருக்கிற விஞ்ஞானம், அறிவியல் எல்லாத்தையும் பேச முடிகிறது. ஒரு மனிதனுடைய மையம் எது? ஒரு மனிதனுக்கு மையமாக உடலில் இருப்பது எது? உயிர். இந்த உயிர் சக்தி எங்கேருந்து வருதுன்னு முதல்ல ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டானா, அந்த உயிர் சக்தியோட ஏக்கம் எங்கிருந்து வருகிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டானா, அதற்கப்புறம் இந்த உலகத்தோட எல்லா செயலும் அவனுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும் என்பது நிஜமாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த உயிர் சக்தி என்பது இறைவன் என்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அனல் சக்தியாக மின்சாரத்தன்மை கொண்ட ஒரு காற்று வடிவத்தில் இருக்கின்ற ஒரு பிரம்மமாக இருக்கின்ற ஒரு சக்தியால் உருவாக்கப்படுகிறது என்பது நிஜம். அறுதியிட்டு என்னால் சொல்ல முடியும். ஆனால் ஜீபூம்பா மாதிரி காட்டு போ அப்படி என்று சொன்னால் அது வேடிக்கையாக இருக்கிறது. மீண்டும் சொன்னதுதான், ஒரு குழந்தை பசிக்காக தாய்ப்பாலை அருந்தலாம், அதே மார்பை அறுத்துக்குடி என்று சொன்னால் அதுபோலதான் கடவுளை நீ எப்ப வேணாலும் காட்டுங்கிறதுக்கு இதுதான் பொருள், இதற்கு மேல பொருள் கிடையாது. நீ வந்து அதையும் அறிந்து கொள்வது உனக்கு நல்ல செயல் என்பதுதான் நாம் சொல்கிறோம். மருத்துவம் என்பதும் மருத்துவ செயலாக்கம் என்பதும் ஒரு பட்டப்படிப்பில் ஒரு மருத்துவத்துக்கான ஒரு செயலை உருவாக்கி ஒரு நெறியை உருவாக்கி அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த செயல்களை அவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள். அதில் எந்த குறையும் இல்லை. அவர்களுக்கு ஏற்ற, படித்ததுக்கு ஏற்ற, நெறிக்கு ஏற்ற, மருந்துகளுக்கு ஏற்ற, இன்னைக்கு இருக்கிற நோய்களுக்கு ஏற்ற ஒரு செயல் செய்கிறார்கள். நம் என்ன அடிப்படையில் ஒரு செயலாக்கத்தை செய்கிறோம் என்றால், எந்த மருந்தோ எந்த செயலோ உடலை கிழிப்பதோ உடலை துன்புறுத்துவதோ மருந்து கொடுப்பதோ இல்லை ஏதோ வேற ஒன்று செய்வதோ இல்லை நடக்க சொல்வதோ உட்கார சொல்வதோ எதுவும் இல்லை. அவர்களுக்கு நம் உயிர் சக்தியிலிருந்து தியானத்திலிருந்து பெற்ற சக்தியை வைத்து இந்த நீர் மூலியமாக ஒரு செயல் செய்கிறோம். அந்த செயலில் அவர்கள் உடலில் இருக்கின்ற இரத்த நாளங்களில் இருக்கின்ற அந்த செல்கள் என்று சொல்லக்கிற பழைய செல்களால் அந்த துன்பத்திலும் அந்த நோய்களிலும் அந்த செல் அவர்களை அரித்து அவர்களை துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பழைய நாணங்களையும் இரத்தத்தில் இருக்கின்ற பழைய செல்களையும் வெளியேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தியானத்திலிருந்து நாம் செய்கிறோம். அவர்களுடைய அந்த இரத்த செல்கள் பழைய கெட்டு போன அந்த உயிர் பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய அந்த கிருமிகளை வெளியேற்றுவதற்கான ஒரு பணியை செய்கிறோம். அதற்கப்புறம் தன்னுடைய இரத்த நாணங்களில் புது செல்களை உருவாக்குவதற்கும் ஒரு மனிதன் புத்துணர்ச்சியாக மலர்வதற்கான ஒரு வாய்ப்பை எங்கிருந்து உருவாக்குறோம்? நம் உயிர் சக்தியிலிருந்து அவர்களுக்கு அந்த உயிர் சக்தியை செலுத்துகிறோம். அவர் உடம்பை சொல்ல போனா புதுப்பிப்பதற்காகவும் அவர் உடலில் அவர் இரத்த நாணங்களை புதுப்பிப்பதற்காகவும் ஒரு வாய்ப்புகளை உருவாக்குகிறோம். இந்த அடிப்படையில் தான் இந்த செயலாக்கத்தை நாம் செய்கிறோம். இந்த செயல் வெட்ட வெளியிலிருந்து சுவாசத்திலிருந்து இயற்கை முறையில் ஒரு மனிதன் தியானத்தில் இந்த உச்சபட்ச நிலையை அடைய முடியும், பெற முடியும். இதற்கு முன் உதாரணமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இதை அறிவதற்கு அடைவதற்கு சாதாரண விஷயம் அல்ல. நம் திட்டமிட்டு போய் பல நாள் பயிற்சி எடுத்து இந்த நிலையை அடைந்து விடுவேன் என்று எதுவும் சேலஞ்சு பண்ணி போய் செய்கிற வேலை இது இல்லை. இது இயற்கையாக தானாக அதோடைய செயலாக்கத்தில் நம் வேலையை செய்தோம், அது இயற்கையாக நிகழப்பட்டது என்பதையும் சொல்கிறோம். அந்த அடிப்படையிலேயே இந்த செயலாக்கத்தை செய்கிறோம். இன்று காலையில் நம்மிடம் ஆசீர்வாதம் வாங்கியவர்கள் இந்த மருத்துவ செயலாக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த உலகத்திலே யாரும் எதிர்பார்க்காத, ராமாயணம் படிக்காதவர்கள் இருக்க மாட்டார்கள், ஆஞ்சநேயரை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆஞ்சநேயருக்கும் இந்த மனிதனுடைய உடலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. ராமாயணத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரையோ நீங்கள் பார்க்கின்ற கோவிலில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கும் நேரடியாக பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆற்றலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பெயர்களாக ஒரு செயல் வைக்கப்பட்டிருக்கிறது, உருவங்களாக நீங்கள் வழிபடுகிற முறை, நீங்கள் பார்க்கிற செயல் எல்லாம் வேறு. ஆனால் ஆஞ்சநேயர் என்பது, அந்த ஆற்றல் என்பது, இந்த காஸ்மிக் எனர்ஜி என்பது, ஆஞ்சநேயர் என்பது ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி, அது வேறு விதமாக இருக்கிறது. அந்த சக்தி மூலியமாவே இன்று நம்மளிடம் மருத்துவ ஆசீர்வாதம் வாங்கியவர்களுக்கு ஒரு செயலாக்கம் செய்யப்பட்டது. அதனால் அந்த செயலிலிருந்து தான் ஒரு செயல் எப்பொழுதும் ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருக்கிற ஒரு செயல் செய்கிறோம். இப்போ ஒரு இடத்துக்குள் எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டால், ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு ஆற்றல்கள், ஒரு அதிசயங்கள் இருக்கும். பழனியிலே செவ்வாய் சம்பந்தமான கோள்கள் சம்பந்தமான ஒரு ஆற்றல்கள் இருக்கும். ஒரு சூரியன் சந்திரனுடைய தன்மை கொண்ட ஆற்றலை திருவண்ணாமலையில் இருக்கும். இந்த இங்க இருக்கின்ற செயலில் ஒரு வித்தியாசமான ஒரு ஆற்றலை, ஒரு உயிர் சக்தி அதிக தீவிரமாக உயிர் சக்தி இருக்கிற இடம் இங்க ராமேஸ்வரத்தில். ராமேஸ்வரத்தில் ஒரு உயிர் சக்தியை ஒரு நிறைய சேமிக்கின்ற ஒரு கிடங்கு என்று சொல்லலாம். ராமேஸ்வரம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த இடம், அது சாதாரண இடம் கிடையாது. அதற்குள் உயிர் சக்திகளை நிறைய செயலாக்கம் இருக்கிறது. இங்கு ஒரு உயிர் சக்தியை படைப்பதற்கு, பிறப்பதற்காக அனுமதிக்கவும் படுகிறது. அதே படைத்து முடித்துவிட்டு அதே உயிர் சக்தியை திரும்ப பெறுகிற இடமாகவும் இது இருக்கிறது. அப்பொழுது ஒரு உயிர் டெலிவரி ஆகப்படுகிறது, ஒரு உயிரை திரும்பவும் பெற்றுக்கப்படுகிறது. அப்போ ஒரு உயிர் இங்கே சேமிக்க வைக்கின்ற ஒரு குடோனாக ராமேஸ்வரம் செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப ராமேஸ்வரத்தில் அந்த உயிர் சக்தியும் அந்த ஆற்றலும் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மனித சமூகம் என்பது, மனிதர்கள் என்பது நம் பேச்சுக்காக ஒரு செயல்படுவதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் எந்த வடிவத்திலேயாவது எந்த செயல்லையாவது யதார்த்தம் என்ற ஒரு சொல்லும் நிஜம் என்ற ஒரு சொல்லும் ஒரு மனிதன் வாழ்வியலில் தன் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்கும் எந்த வடிவத்திலேயோ செயற்கை முறையில் காற்றுகளையோ உணவுகளையோ சுவாசித்து உண்ணாமல் இயற்கையாக ஒரு செயலை செய்வதற்காகத்தான் மனிதர்களிடம் இந்த இயற்கை காற்றுகளை வைத்து யோகிகள் சக்திகளை கொடுத்தார்கள். இதனால் பணம் சம்பாதிப்பது இல்லை கடவுள் என்ற மூட நம்பிக்கையில் ஒரு செயல் செய்வதற்கு கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு அதிபயங்கர ஆற்றல்களும் சக்திகளும் வருகிறது என்றால் சும்மா வந்துவிடாது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மனிதனாக இருக்கின்ற நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்துகிறீர்கள், ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணுகிறீர்கள், ஒரு இராணுவத்தை நிர்வாகம் பண்ணுகிறீர்கள், எவ்வளவு யோசிக்கிறீர்கள்? இந்த சக்தியாக இருக்கின்ற இந்த ஆற்றல் சாதாரணமாக ஒரு மனிதனுக்குள் வந்து இவ்வளவு பெரிய வேலையை செய்து விடுமா? அதோடைய எண்ணம், அதோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஒரு உயிருக்கு எண்ணம் இருக்கிறதா, செயல் இருக்கிறதா என்றால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். படைப்போடைய தத்துவத்தை உங்களால் அறிய முடியாத, நீங்கள் கூட செய்ய முடியாத, நீங்கள் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் உங்களுக்கு கரும வினை உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள் போய் அடாப்ட் ஆயிருங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்ப படைப்போட தத்துவத்தை எவ்வளவு துல்லியமாக ஒரு செயலை செய்திருக்கிறான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இதுக்குள் நிச்சயமாக மூட நம்பிக்கையோ இல்லை இதற்குள்கின்ற பெரும் கடவுள் தத்துவமோ இல்லை. இதற்குள் என்ன தத்துவம் இருக்கிறது என்றால், ஒரு இறையை வெவ்வேறு வடிவத்தில் ஒரு பெயர் வைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இறைக்கு மொத்தமாக ஒரு செயல் என்பது அது சக்தி என்று சொல்வதற்கு, அது ஆற்றல் என்று சொல்வதற்கு, அது மின்சாரத்தன்மை என்று சொல்வதற்கு, ஒளி என்று சொல்வதற்கு சிரமமாக இருக்கும் என்பதற்காகத்தான் ஒரு சக்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் மீண்டும் சவாலாக சொல்கிறேன், உங்கள் பெயரையும் நீங்கள் உச்சரிங்கள். சிவன் என்ற பெயரையும் ஒரு நாளைக்கு இருபது தடவை உச்சரிங்கள். இது ரெண்டுக்கும் உங்கள் உடலுக்குள் ஒரு சேஞ்ச் இருக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்களே ஒரு மருத்துவர் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்க அப்பாவோட பேரையோ இல்ல உங்க பேரையோ இருபது தடவை நீங்க ஒரே உட்கார்ந்துட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு சொல்லி பாருங்க. அதே பேரை சிவபெருமானே இல்ல ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி பாருங்க. உங்கள் உடலுக்குள்ள ஏதாவது ஒரு சிறு மாற்றம் இருக்கா இல்லையான்னு பாருங்க. அப்ப இந்த பேர் ஏதோ ஒரு உயிர் சக்திக்கு ஒரு கனெக்ட் பண்ணுது. அந்த உயிர் சக்தியை ஏதோ ஒரு வடிவத்தில் தூண்டுவதற்கும் அது ஒரு செயல் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த சக்திக்கு பேர் தான், ஒவ்வொரு சக்திக்கும் ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள், நமக்கு எப்படி வைத்தது போல். அதனால் இதை நாளடைவில் மக்கள்கள் அதை கடவுளாக, அதை வேற வடிவத்துல, உருவ வடிவத்தில் இதை எப்படி அணுகணும்னு தெரியாம, தியானத்தின் முறைப்படி போகாம அவர்கள் பக்தி வழியாக வேற ஒரு செயலாக்கத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால் பிற மனிதர்களுக்கு இது மூட நம்பிக்கையாகவும், கடவுளை கேலி பேசுவதும், கடவுளை கிண்டல் செய்வதும், கடவுள் என்பது ஒருவர் இல்லை என்பதும், கடவுள் என்பது ஒரு நம்பிக்கை மாறியும், கடவுள் என்பது இருந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று சாக போரும் ஒரு மனிதன் வீரவசனம் பேசி அலைவது விதண்டாவாதம் மட்டும் இல்லாமல் தன்னையே ஏமாத்திக் கொள்ற ஒரு செயல் என்பதுதான் பொருள். அந்த பொருளை தெரிந்து கொள்ளணும். கடவுள் இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும், இல்லைன்னு யார் சொல்றா, இருந்துட்டா ஓகே அப்படின்னு சில மனிதர்கள் சொல்லலாம். இதெல்லாம் அது ஒரு நல்ல செயலுக்கு அறிகுறி இல்லை என்பது பொருள். உனக்குள் இருக்கின்ற உயிரை நீ உருவாக்கவில்லை, உன் தந்தை உருவாக்கவில்லை, உன் தாய் உருவாக்கவில்லை. நீ உனக்குள் இருக்கின்ற ஒரு செயலால் ஒரு ஒரு அவர்கள் ஒரு கருவியாக செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த உயிர் துளி என்பது நேச்சரிலிருந்து வரப்பட்டது. உன் உடலிலிருந்து பிரிந்து போகும்போது அதனால்தான் அதற்கு இறப்பு இல்லை. அப்பொழுது உயிர் போகிறது என்பதற்கு பொருள் என்ன என்று மருத்துவ ரீதியாகவும் நீ ஆய்வு செய்து கொள், எல்லா ரீதியாகவும் ஆய்வு பண்ணிக்கொள். ஒரு ஏதோ ஒரு விஷயம் உன் உடலை விட்டு வெளியே போகும்போது அவர் உயிர் பிரிந்து விட்டதுன்னு நீ சொல்கிறாய் அல்லவா, அது உன் தாய் தகப்பனதாக இருந்திருந்தால், நீயே உருவாக்கியிருந்தால், இந்த அரசாங்கம் உருவாக்கியிருந்தால் அது ஏன் எங்கேயோ போகுது? உன்கிட்ட சொல்லிட்டு போகலாம், இல்லைன்னா நீ அதை கண்டுபிடிச்சு ஒரு பாட்டில் அடைச்சு வைக்கலாம். ஏன் அது வந்து பிரிஞ்சு உன்கிட்ட சொல்லாமையோ இல்ல உங்க அப்பா அம்மாட்ட சொல்லாம அது பாட்டுல பிரிஞ்சு ஓடுது? உங்க அப்பா தானே உருவாக்குனாரு, அந்த உயிர் துளி ஏன் பிரிஞ்சு எங்கேயோ போகணும்? அது ஏன் உன் கண்ணுல கூட பார்க்க முடியல, மருத்துவராக கூட ஏன் பார்க்க முடியல? அப்பொழுது அதுக்குள்ள இருக்கிற செயல் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நம்மை சுத்தி இருக்கின்ற சூழல்களை, செயல்களை எதற்காக இயங்கப்படுகிறது? இந்த படைப்பு என்பது மனித செயல்களோ விலங்குகளோ தாவரங்களோ எல்லாம் இங்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நன்மையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு செயல், ஒரு இயக்கம் நடக்கிறது. அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாழ வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் தான் ஒரு சக்தி, ஒரு செயல் ஏதோ ஒரு வடிவத்துல செய்கிறது. அது உங்களை தொந்தரவு பண்றதுக்கோ உங்களை வந்து வணங்குன்னு சொல்றதுக்கோ அது வரலையே. கடவுள் என்பவர் சொல்கிறார், எனக்கு உருவமே இல்லை, என்னை ஏன் நீ வணங்கணும்? என்னை நீ வணங்கவும் வேண்டாம், என்னை நினைக்கவும் வேண்டாம், நான் என்னுடைய கடமையை செய்கிறேன். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீ உன்னுடைய கடமையை செய்துவிட்டு நீ போ, நீ எதற்காக வந்தாயோ அந்த வேலையை நீ செய்துவிட்டு போ, நீ பிறருக்கு துன்பம் அளிக்காதே, நீ உன் வேலையை நீ செய்துவிட்டு உனக்கு தேவையான ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போங்கிறார். உனக்கு தேவை மூணு வேளை சாப்பாடு, உணவு, உனக்கு தேவையான வசதிக்கான எல்லா செயலையும் வைத்து விட்டாய். நீ மீண்டும் பெரிய செயலை, மீண்டும் பலர் துன்பப்படுவதற்கான ஒரு வேலையை செய்யாதே. அதனால்தான் இங்கு நிறைய செயலாக்கம் தவறாக மாறுகிறது என்பதுதான் ஒரு வாதமாக இருக்கிறது. அதை மனிதர்கள் நீங்கள் எப்பொழுதும் செய்ய மாட்டீர்களே அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய செயலாக இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த செயல்களை அறிவது, இந்த செயலை அறிந்து கொள்வது போராட்டம் தான். ஆனால் இதை அறிந்து கொண்டு ஒரு செயல் செய்தால் நன்மை உண்டாகும் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க.
இருபத்தி ஒன்னாம் தேதி வர பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆன்ம விடுதலையும் காலையில யாரெல்லாம் அவங்க உங்களோட முன்னோர்கள் இருக்காங்களோ அவங்க பேரை எடுத்துக்கிட்டு வந்துருங்க. ஒரு செயல் இங்க அது ஆன்ம விடுதலைக்கான ஒரு செயலா இருக்கும். இரவு சத்சங்கம் தியானத்துக்கான உள்ள செயலாக இருக்கிறது. அதனால இரவுகள்ல ஒன்பது முப்பது மணிக்கு மேல இந்த கடற்கரையில தியானத்துக்கான உள்ளவங்க வாங்க. இந்த ரெண்டு செயலுக்குள்ளும் இருக்கும்போது பிற விஷயத்தை பற்றி, உங்கள் வீடுகள், வேலைகள், மற்ற விஷயத்தை பற்றி இந்த நாட்களில் கேட்காமல் பிற நாட்களில் நாம் எங்க இருக்கிறோமோ அதை கேட்டு அதற்கான ஒரு செயல் செய்து கொண்டால் நல்லா இருக்கும். இந்த நாட்கள்ல நம்ம இந்த செயலுக்குள்ளேயே முழு செயலாக இருப்போம். திடீர்னு ஒருவர் வந்து வீட்டு சம்பந்தமாவோ கல்வி சம்பந்தமாவோ கேட்கும் போது அதற்கான பணியை நம்மளால் செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகும். அதே போல நம் தியானத்துக்காக வந்தவன் என்பதும் ஒரு செயல் செய்ய வந்தவன் என்பதும் மறந்துவிட வேண்டாம் என்பதுதான் நம்ம சொல்றோம். அதே நேரத்துல எந்த வடிவத்திலேயோ உங்களுக்கு ஒரு உதவியாக ஒரு என்னுடைய ஆசீர்வாதம் என்பதும் இந்த தியானம் என்பதும் இருக்கும். இந்த ஆசீர்வாதம் என்பது அடிப்படையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பண்ணுவதை விட்டுட்டு இந்த ஆசீர்வாதங்கிற பொருள் என்ன என்று கேட்டால், தியானத்தில் நம்மிடம் இருக்கின்ற அந்த ஆற்றலையும் சக்திகளையும் வேற வடிவத்தில் அந்த உயிருக்கு ஒரு நல்ல செயல்களை செய்து கொடுப்பதற்காக தான் செய்வதுதான் இது பொருள். இது தியானத்தால் கிடைக்கப்பட்ட செயலிலிருந்து பெறப்படுகிற செயல். இதுக்குள் கடவுளோ மதமோ வேற ஒரு பரப்புரையை வைத்துக் கொண்டு மக்கள் இயலாமையில் நம்மளிடம் ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள் என்பதை யாரும் எண்ணிவிடக் கூடாது என்பதையும் சொல்கிறேன். இது இயற்கையாக அந்த பிரபஞ்சத்தால் நிகழ்த்தப்படுகின்ற செயல் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.